அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசிய தாயித்து. இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜாப் வேலையில் வந்து வேலை அமைய, அந்த வேலை அமைஞ்சாலும் நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு அனுகூலம் இருக்கணும்ல, வசியம் இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து இதோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது நீங்கள் எப்படி பண்ணணுன்றதை நம்ம சொல்லித்தரோம். நம்ம எதிர்பார்ப்போம், ஒரு கம்பெனியில் நம்மளுக்கு வேலை வாஞ்சா லைஃபே செட்டில் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுவோம். இது டாக்டர் படிப்பு படிச்சிருந்தாலும் எனக்கு இந்த க இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை வந்தாலும் எனக்கு நல்லாயிருக்கும், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு வெளியே வந்தவங்களாம் இருக்கிறாங்க நிறைய பேர். பட் அந்த மாதிரி ஒரு ஆளுங்களும் இந்த மாதிரி ஒரு தாயத்தை அணிங்கும் போது உங்களுக்கு சேலரியும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எடுக்கிற இன்டர்வியூவில் உக்காஞ்சிக்கிற ஒரு பர்சன் மூணு வாட்டி உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா மூணு வாட்டி இன்டர்வியூலையும் நீங்கள் செலக்டட் ஆகிடுவீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தான் அங்கே முக்கியம் இல் அப்படின்லாம் கிடையாது. உங்களோட டேலண்ட்டு, உங்களோட வசித்தன்மை. நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து பிடிக்கணும். அதை பிடிச்சா ஓகே, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கொடுக்கலாம், ஒரு சான்ஸ் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல வந்து உங்களுக்கு வேலை அமையும். முயற்சி பண்ணி பாருங்க, கிடைக்குதா கிடைக்கலன்றது உங்களுக்கே தெரிய வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ரெஷர் இருக்காது, டார்ச்சல். நீங்கள் இப்போ லேபில் இருக்கிறீங்கன்னா அந்த லேபில் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுற மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. இப்போது டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கட்டின டாக்டர் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அது ஒரு ஒருத்தவங்க கையில் வந்து டைஅப் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்கும். அந்த மேனேஜ்மெண்ட்டு தான் செலக்டடே பண்ணணும். ஏங்க அவங்க பேச்சு தான் வந்து அந்த ஒரு ஓனரே கேட்பாங்க. ஏன்னா ஃபுல் கண்ட்ரோலு அவங்க தான் லிஸ்ட்டு கொடுக்கணும், அவங்க தான் மார்க் லிஸ்ட்டு எல்லாமே அவங்க தான், அவங்களோட ஃபாலோமேட்டில் தான் இருக்கணும். இது ஏன்னா ஃபுல்லாக நம்ம டீட்டெயில் தர முடியாதுன்றதோட, ஏன்னா அந்த மாதிரி வேலை வாய்ப்பும் இந்த தாய்த்து அணியும் போது உங்களுக்கு கட்டலாம். இந்த தாய்த்து வந்து நீங்கள் மெ கழுத்தில் தான் போடணும்லாம் கிடையாது, இடுப்புலையும் கட்டிக்கலாம். வசீகரமாக உங்களுக்கு அங்கே நிரந்தரமாக இருக்கும். உங்களுக்கு இன்க்ரி இன்க்ரிமெண்ட் கூட உங்களுக்கு கிடைக்கும். எல்லா தொழிலையும் வேலைக்கு தான் இது. டாக்டர் ஃபீல்டு மட்டும் கிடையாது. நீங்கள் இன்ஜினியரிங்க்கு, நீங்கள் படித்த படிப்புக்கு எனக்கு இந்த கம்பெனியில் தான் வேலை வேலை வேணும், ஆனால் இன்டர்வியூவில் எனக்கு செலக்டட் ஆகிட்டா சம்பளம் குறைவாக இருக்குது அப்படிலாம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நீங்கள் நிரந்தரமாக வேலை கிடைக்கும். அதுலேயே வந்து நீங்கள் பயணம் பண்ணலாம். உங்களுக்கு டார்ச்சர்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு எல்லாருமே வசீகரமாக ஏற்படும் அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே. மெயின் என்னடான்னா, நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்த உங்கள் கையால் எதனா ஒன்று பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கையில் கொடுக்கும். இது அவ்வளோ அற்புதமான ஒரு வசிய தாய்த்து. முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு ஒரு டவுட்டு, இது பொது பலன், நான் தர்றது வந்து பொது பலன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து போட்டவொடனே நாங்கள் ஜெயிப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிலாம் கிடையாது. ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா தசா புத்தியை நம்ம பார்க்காம ஒரு தாயத்தை வந்து நீங்கள் அணியும் போது உங்களுக்கு அத்தனை பர்சன்ட் வேலை செய்யும். இதில் என்னென்ன விஷயங்கள் வந்து ஆட் பண்ணணுன்றதும் நம்ம சொல்லித்தரோம். நான் இதில் ஏதோ வந்து வந்து ஒளிவு மறைவாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, கிடையவே கிடையாது. நான் வந்து எல்லாருக்குமே என்னோட பயிற்சியில் கொடுக்குறவங்களுக்கு கூட இந்த ஒரு ரகசியத்தை தான் நான் சொல்லித் தருவேன். இதில் வந்து உங்களோட ஜாதகத்தை நம்ம பார்க்காம பொது பலனாக தரதுனால அதை மட்டும்தான் நம்ம மறைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. தசாபுத்தி, யோகம், கரணம் அப்படின்றதெல்லாம் நிறையா இருக்குது. பஞ்சபட்சி அப்படிலாம். இதோ பாருங்க, உங்களுக்கு நான் ஒளிவு மறைவு இல்லாமல் நான் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து நான் பாட நான் என்னோட இதே எந்திரம் தான். இதோ பாருங்க, இது பீஜா மந்திரம், ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இதே இதை பாருங்க, இதே தா இதே வேலை தாய் தான் இத்தனையுமே நம்ம பாடத்துல. இது பஞ்சபட்சி, இது பஞ்சபட்சி, இது உங்களோட வளர்பிறை திதி, தேய்பிறை திதி, அப் என்னென்ன கடவுள் வரும், ஓகேங்களா? இந்த ஒரு மெத்தட் தான். ஆனால் அதில் இருக்கிற தாயத்து தான் எந்திரம் தான் இந்த எந்திரம். அது நான் ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வந்து ஆன்லைனில் நம்ம பயிற்சி கொடுக்கும்போது நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கற்று தருவேன். ஏன்னா அவங்க வந்து தொழில் இது, அவங்களுக்கு நான் ஒரு குருவாக இருந்து நம்ம உங்களுக்கு கற்று தரோம். இது நானும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த பதிவில் கொடுக்குறது வந்து நான் உங்களுக்கு குருவாக இருந்து நம்ம சொல்லித்தரோம். இந்த மாதிரி ஒரு தாய்த்தும் எந்திரத்தை எழுதி தாயத்துக்குள்ளே அணிஞ்சு நீங்கள் தாயத்தை போடும்போது உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் கடைக்கு நினைக்கிற இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பளம் முதல்ல கொண்டு மெயின் அந்த இடத்துல வேலை செய்யும் போது நம்மளுக்கு எந்த டார்ச்சரும் இருக்கக்கூடாது. வசீகரத்தை ஏற்படுத்தணும். உங்கள் கை ராசின்னு சொல்லிட்டு உங்கள் கையில் பேஷண்ட்டாக வரணும், உங்களுக்கு யோகம் வரணும். அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரே வேலையில் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்களுக்கு ஒரு ஒரு கிரேஸ் கிடைக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஒரு தாய்த்து உங்களுக்கு பண்ணித்தரும். உங் இந்த தாய்த்து பண்ணும்போது நீங்கள் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. இந்த தாய்த்து அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். வேலை வாய்ப்புக்கு நீங்கள் படித்த வேலை, நீங்கள் எதிர்பார்க்குற கம்பெனியில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நல்ல உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமையும். இது முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு வாசனை திரவியம் எல்லாம் ஒரு எட்டு பொருள், குங்குமப்பூ, ஜவ்வாது, புனுகு, அத்தரு, கோரோசனை, இதெல்லாம் மையா அரிச்சு இந்த எந்திரம் எழுதிட்டு உள்ள தாயத்தில் போட்டு அணைஞ்சி நீங்கள் சாம்பிராணி பூஜை புகை வந்து காமிச்சு நீங்கள் போடும்போது அற்புதமாக வேலை செய்யும். முயற்சி பண்ணி பாருங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டீங்க, பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து உங்களோட date of birth timing compulsory வேணும். நான் வந்து பூஜை முறையை சொல்லி தருவேன். வாரத்தில் ஒரு நாள் பண்ணணும் அந்த பூஜை முறை. இல்லை நான் டாக்டராக இருக்கிறோம், நம்மளுக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு மந்திரம் தருவோம், அதை மனசுக்குள்ளேயே சொல்லலாம்.
ஆப்ஷன் தான் அது. எங்க இருந்தாலும் கடவுள் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்லையும் கடவுளை கடவுள் கோயில் இருக்கும். அந்த இடத்துல நீங்க மந்திரத்தை சொல்லிட்டு பயணம் பண்ணலாம். முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க நினைக்க நீங்க அந்த இடத்துல போயிட்டு இன்டர்வியூல செலக்டட் ஆகுறது முதல்ல கொண்டு கிடையாது. உங்க மேல நல்ல ஒரு அபிப்பிராயம்லாம் கிடைக்கும். உங்க மேல வந்து ஒரு டிஃபால்ட்டே வராது. இந்த எந்த இந்த தாயத்து போடும்போது சீரும் சிறப்பாரமா இருக்கும். உங்க உங்களோட அதிர்ஷ்டம் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களோட முகம் வந்து தேஜஸ் தரும். வேலை வாய்ப்புல மெயின் என்ன வேணும்னா வசீகரம் தான் வேணும். அப்போதான் அந்த ஒரு எல்லாருமே மயங்குவாங்க. உங்க பேச்சுக்கோ உங்க கீழே வர கிளைண்ட்டுக்கோ உங்களோட ஃபைல்ஸ் எதுனா மூவ் பண்ணா எல்லா தொழிலுக்குமே சீரும் சிறப்பமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க்கையில வெற்றி தோல்வி என்றது உங்க கையில தான் இருக்கு. சரியில்லாத சரி பண்ணலாம். இப்போ ஒரு சாவி தொலைஞ்சிச்சுன்னா இன்னொரு சாவி அடிஷ்னலாக இருக்கும். மூணு சாவி தருவாங்க ஒரு பூட்டுக்கு. கடவுள் வாழ்க்கையில நம்மளுக்கு எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி தருவாங்க தெரியுமா? அதை நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து தான். இது வந்து முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். இந்த எந்திரத்தை வந்து பாதியில நீங்க மறைச்சிட்டீங்களா அப்படின்னும் போது இது என்னோட என்னோட இப்போ நான் இதை வந்து சில பேர் இதை வியாபாரமா பண்ணலாம். இதை வந்து நான் பதிவில் வந்து நல்ல நோக்கத்தில் நான் உங்களுக்கு தரேன். இதை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்கன்னு. விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஃபோட்டோ காப்பியை நீங்கள் கேளுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கப்படும். நான் பண்ணுறதா இருந்தால் கட்டணம் வந்து கம்பல்சரி இருக்கும். பூஜை புனஸ்காரமும் இருக்கும். உங்களோட டைமிங்கு டேட்டா பர்த்து மட்டும்தான் வேணும். உங்களோட ஜாதகம்லாம் வேணாம். நான் பஞ்சபட்சியை பார்ப்பேன். உங்களோட திதி, உங்களோட நேரம் என்னென்ன கடவுளை நீங்கள் வணங்கணுன்றது நம்ம சொல்லி தருவோம். நேரம் கிடைக்கும் போது பண்ணால் போதும். புரியுதுங்களா? நேரம் கிடைக்கும் போது பண்ணால் போதும். இல்லை அந்த கடவுளோட மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சாவே போதும். வாழ்க்கையில சீரும் சிறப்பமாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.